இன்றைக்கு வந்து மதிய உணவு நான் என்ன உணவு சாப்பிட்டேன் அப்படின்னா, பாசிப்பருப்பு இருக்குல்ல, அதை நல்லா வேக வச்சுக்கிட்டேன். ஒரு 200 கிராம் பாசிப்பருப்பு, வேக வைத்த பாசிப்பருப்பு, அதை வந்து எடை போட்டு பார்த்தா ஒரு 200 கிராம் இருக்கும். அதில் வந்து ஒரு கப்பு தயிரை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நான் என்ன பண்ணேன்னா, ரொம்பவும் மோராக மாற்றாமல் அது தயிராகவும் இல்லாமல் ஒரு திக்கான மோராக மாற்றிக்கிட்டேன். திக்கான மோராக மாற்றி ஒரு கப்பு தயிரை வந்து திக்கான மோராக மாற்றிக்கிட்டு, திக்காக இருக்கணும், அதுக்காக தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதை வந்து இந்த வேக வைத்த அந்த பாசிப்பருப்பு இருக்குல்ல, 200 கிராம் வேக வைத்த பாசிப்பருப்பு மேலே ஊற்றிட்டு அதாவது பிளேட்டில் வச்சு, தட்டில் வச்சு அது மேலே கொட்டிட்டு, அது மேலே கொஞ்சம் இந்த பிரண்டை துவையல் இருந்தது, அதையும் வந்து அதோடு போட்டு, அப்புறம் கொஞ்சம் காலையில் வச்ச தக்காளி சட்னி அதுவும் கொஞ்சம் இருந்தது, அதையும் போட்டு பிணைஞ்சி சோறு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டேன். எது அந்த பாசிப்பருப்பு, வேக வைத்த பாசிப்பருப்பு 200 கிராம், ஒரு கப்பு தயிர், ஒரு 100 கிராம் தயிர்னு வச்சுக்கோங்க, ஒரு 100 கிராம் தயிர், அதை திக்கான மோராக மாற்றி அந்த வேக வைத்த பாசிப்பருப்பில் வந்து போட்டு முதல்ல ஊற வைக்கணும். பாசிப்பருப்பை ஊற வைக்கணும், அப்புறமா வேக வைக்கணும். 200 கிராம் அளவு இருக்கணும். அது மேலே இந்த மாதிரி தயிர் ஊற்றி திக்கான மோர், தயிரை வந்து திக்கான மோரை மாற்றி அதில் ஊற்றி, அதில் கொஞ்சம் பிரண்டை துவையல் இருந்தது, பிரண்டை துவையலையும் போட்டு, அப்புறம் கொஞ்சம் தக்காளி சட்னி, காலையில் வச்ச தக்காளி சட்னி எல்லாம் போட்டு அதை பிணைஞ்சி சோறு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டாச்சு. அருமையான சுவை. சோறை விட சோறு சாப்பிட்டா கூட இவ்வளோ சுவையாக இருக்காது, அவ்வளோ அருமையாக இருந்தது. அதனால் இதுதான் மனித உணவு முறை. இப்போ இதில் வந்து நம்ம தானியங்கள் எதுவுமே சேர்க்கலை. இது வந்து பயிறு, பாசி பருப்புங்கிறது ஒரு பருப்பு சாப்பிட்லாம், பயிரெல்லாம் சாப்பிட்லாம். மனித உணவு முறையில் பயிறு, பருப்பு இதெல்லாம் அனுமதிக்கப்பட்டது. தானியங்கள் அனுமதிக்கப்படவில்லை. மனித உணவு கிடையாது. தானியங்கள் வந்து மனித உணவு கிடையாது. மாமிசம், இறைச்சியெல்லாம் மனித உணவு கிடையாது. அதனால் அதெல்லாம் நம்ம சாப்பிடாம அதை தவிர்த்து விட்டு நம்ம வேறு இன்னும் சுவையாக வேறு சுவையாக சாப்பிட பழகலாம். எளிமையாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் குறுகிய நேரத்தில் சமைக்கப்பட வேண்டும். உணவு சமைப்பதற்காக ரொம்ப நேரம் எடுத்துக்கூடாது. குறுகிய நேரத்தில் சமைக்க வேண்டும். சுவையாகவும் இருக்கணும். ஏன்னா சுவைங்கிறது வந்து அதுக்காக சுவை என்பது நம்ம சாப்பிட்ற ஆர்வத்தை அதிகப்படுத்தும். சும்மா வெறுமனே சமைக்காமல் இயற்கையான சுவையை நம்ம சாப்பிட்றோம், காய்கறி, பச்சை காய்கறி, பழங்கள் அப்படி சாப்பிட்டோன்னா நிறைய சாப்பிட மாட்டோம். நிறைய சாப்பிடணுங்கிற எண்ணம் இல்லாமல் போயிடும். அதனால் நிறைய சாப்பிட்ணும் அப்படிங்கிற எண்ணம் வரணும். அதே நேரத்தில் அதுக்காக வந்து தானிய உணவுகள், மாமிசம், மீன் உணவுகள், முட்டை உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாது. மனித உணவுகள், இயற்கையால் மனித உயிர்கள் உண்பதற்கு அனுமதிக்கப்பட்ட உணவுகள், அதில் வந்து சுவையாகவே நம்ம உணவை தயார் செய்து சாப்பிடலாம். உணவு எப்படி சுவையாக புதுசு புதுசாக கண்டுபிடிக்கலாம். அதுக்கு தான் அந்த சமையலுங்கிற கண்டுபிடிப்பு. சமையலுங்கிற கண்டுபிடிப்பே எதுக்குன்னா, நாம் வந்து அந்த உணவு உண்பதற்கான ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துறது தான். அதாவது சமைக்காமலே சாப்பிட்ணும். சமையல்னால் என்னென்னாக்கா ஒன்றோட ஒன்று கலந்து சாப்பிட்றது, அதுவும் சமையல் தான். இப்போ வந்து அது வேக வைக்கணும் அப்படிங்கிற அது மட்டுமே சமையல் இல்லை. இப்போ ஒரு பழத்தை சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் இன்னொரு பழத்தையும் சேர்த்து சாப்பிட்றது தான்.
ஒரு மாம்பழம் சாப்பிட்றோம், இப்போ ஒரு மாங்காய் சாப்பிட்றோம் அப்படின்னா என்ன பண்ணுறோம்? ஒரு காரத்தில் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றோம்ல, அதே மாதிரி அந்த மாதிரி ஒன்றோட ஒன்று இன்னொன்று சேர்த்துக்கிறது தான். ஒரு இப்போ வாழைப்பழத்தோட வந்து நம்ம இன்னொரு பழத்தை எதுவும் சேர்க்க, அப்படி இல்லை வாழைப்பழத்தை தனியாகவே சாப்பிட்லாம், வேறு ஏதாவது பழத்தோட இன்னொரு பழத்தை சேர்க்கலாம். அதில் ஏதாவது காய் சாப்பிடும்போது, இப்போ மாங்காய் சாப்பிடும்போது அதில் வந்து ஏன் மாதுளம்பழம் தேவைன்னு சொல்லிட்டு சேர்த்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஏதாவது ஒன்றோட ஒன்று சேர்த்து சாப்பிட்றது. அப்புறம் சில உணவுகளை வந்து சமைக்கணும், வேக வச்சு சமைக்கிற முறையும் இருக்குது. வேக வைக்காமல் சமைப்பது என்பது ஒரு முறை, வேக வைத்து சமைப்பது என்பது இன்னொரு முறை. ஏன் சமைக்கிறோன்னா, நாம் ஒரு புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு தான். இயற்கையில் இருக்கிறதே அப்படியே சாப்பிட்றதுல நமக்கு என்ன அதில் என்ன பெரிய பெருமை இருக்குது? மாம்பழம் இருக்குது, பறித்து சாப்பிட்ற, இதில் ஏதாவது பெருமை இருக்கா? ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம புதுசாக ஒரு சமையலை கண்டுபிடிக்கிறோம். மாம்பழங்கிறது இயற்கையோட சமையல். அது இயற்கையை கண்டுபிடித்த, இயற்கை செய்த ஒரு சமையல் மாம்பழம் என்பது. கொய்யாப்பழம் என்பது இயற்கை செய்த சமையல், இயற்கையே செய்த சமையல். அப்போது நாம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாம் இயற்கை எப்படி ஒரு மாம்பழத்தை சமைக்குது, மாம்பழத்தை சமைச்சு நமக்கு கொடுக்குது, உயிர்களுக்கு கொடுக்குது, நமக்கு மட்டும் இல்லை பறவைகளுக்கெல்லாம் கொய்யாப்பழத்தை கொடுக்குது, காய்கறிகள், கிழங்குகள், கீரைகள், இந்த உலகத்துக்கே உணவு கொடுக்குறது யாருன்னா இயற்கை தான், சமைச்சு கொடுக்குது. இந்த உலகத்துக்கே, இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்கள் அனைத்துக்குமே இந்த இயற்கை வந்து உணவை சமைத்து கொடுக்கிறது. சிங்கத்துக்கு மானை வந்து கொடுக்குது உயிரோட. அது மான் வந்து வளருதுல்ல, எப்படி வளருது? இயற்கையில் இருக்கிற மரம், செடி, கொடி, புல், பூண்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு தான் மான் வந்து தயாராகுது, சமைக்குது. அது பேர் சமைக்குது. இயற்கையின் பார்வையில் அது சமைக்கப்படுகிறது. சிங்கத்துக்கிட்ட சொல்லுது, கொஞ்சம் பொறுமையாக இரு, உனக்கு இங்கே நிறைய மான்களை நான் சமைச்சு வச்சுருக்கேன், அது இன்னும் ரெடியான அப்புறம் உனக்கு நீ சாப்பிட்டுக்கலாம், நிறைய மான், ஆடு, மாடு எல்லாம் உனக்காக தான் சமைச்சு வச்சுருக்கேன், சிங்கம், புலி, கரடிக்கு இயற்கை சொல்லுது. அந்த மாதிரி தான் வந்து மான்கிட்ட என்ன சொல்லுதுன்னா, பொறுமையாக இரு, உனக்காக தான் நான் செடி கொடி எல்லாத்தையும் வந்து சமைச்சு அது வளரட்டும், வளர்றது தான் சமைக்கிறது. அந்த சூரிய ஆற்றலை உள்வாங்கி அது வந்து உணவை வந்து அதுக்குள்ளே வந்து தயாரிக்குது, அப்படி தானே? அதே மாதிரி இப்படி இயற்கை வந்து இயற்கையோட சமையல் தான் இந்த உயிர்கள் அனைத்துக்கும் உணவாக பயன்படுகிறது. இயற்கை சமைத்த சமையல் அது. இயற்கையோட சமையல் அது வித்தியாசமானது. அது வந்து எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி தாளித்து அந்த மாதிரி அது மனித சமையல். அப்போ மனித உயிர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இயற்கையை போல் நாமளும் சமைக்கணும், இயற்கைக்கு இணையானவர்கள் நாங்கள். வெறுமனே சும்மா இப்போ காய்ச்சி கிடக்கிற கொய்யா பழத்தையோ மாம்பழத்தையோ பறித்து சாப்பிட்றதுல அதில் என்ன ஒரு பெருமை இருக்குது? நாமளும் இயற்கைக்கு இணையானவராக மாற வேண்டும் அப்படிங்கிறக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, காய்கறிகளெல்லாம் ஒன்றா போட்டு ஒரு பொரியல், அதில் ஒரு புதிய சுவை, 2-3 காய்கறிகளை ஒன்றா போட்டு போடும்போது அதில் வந்து ஒரு புதிய சுவை உருவாகுது. அதை வேக வைக்கும்போது அதோட சுவை மாறுது. அதில் ஒரு நல்ல மிளகு தூளோட காரம் அதெல்லாம் போட்டு அதை ஒரு சமைத்து புதிய சுவையாக மாற்றி சாப்பிடுகிறார்கள். இதுதான் வந்து மனித சமையல். இதில் வந்து ஒரு படைப்புத்தன்மை இருக்குது. நாமளும் இயற்கைக்கு இணையானவர்கள், இயற்கைக்கு இணையானவர்கள் என்கிற என்பதை உணர்த்துகிற ஒரு மனித முயற்சி தான் இந்த சமையல் என்பது. சமையல் என்பது ஒரு அற்புதமான கலை, படைப்புத்தன்மையை படைப்புத்திறனை வெளிப்படுத்துகிற ஒரு கலை. அதனால் மனுஷங்களுக்கு எப்போவுமே வந்து சமைச்சு சாப்பிட்றதுல ஒரு ஆர்வம் இருக்கணும். ஒரு 50 தினசரி உணவில் 50% அப்படியே சாப்பிடலாம். காய்கறிகள், பழங்களை அப்படியே கடித்து சாப்பிடலாம். ஒரு 50% சமைச்சு சாப்பிட்ற அந்த வழக்கமும் நமக்கு இருக்கணும். ஏன்னா அது வாழ்வதற்கான ஆர்வத்தை நமக்கு கொடுக்கும், ஒரு போட்டி. அப்புறம் சமைச்சு யார்கிட்டயா காட்டுறது, பாரு நான் இன்றைக்கி சமைச்சிருக்கேன் சாப்பிட்டு பாருங்கள், அவங்க வந்து பாராட்டுவாங்க. அப்போ நமக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். இப்போ இதெல்லாம் இதுதான் மனித வாழ்க்கை. மனித வாழ்க்கை மனுஷங்க இப்படி தான் வாழணும். இந்த மாதிரி படைப்பு திறனை, தன்னுடைய படைப்பு திறனை, தன்னுடைய கற்பனை திறனை பிறருக்கு வெளிப்படுத்தி அதன் மூலம் பாராட்டுகளை பெறுவது. அதனால் வெறுமனே பழம் பழுக்குது பறித்து சாப்பிட்றது, கொய்யாக்காய் பறித்து சாப்பிட்றது, இந்த மாதிரி இருக்கிறதுல ஒரு அப்போ மனுஷங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை தான் வரும். இந்த மாதிரிலாம் இருக்கிறத பறித்து சாப்பிட்டாக்கா தாழ்வு மனப்பான்மை தான் வரும். நானும் இயற்கைக்கு இணையான மனுஷங்களோட தன்னம்பிக்கை எப்படிப்பட்டதுன்னா, இப்போ பிற உயிரினங்களுக்கு அப்போ தாழ்வு மனப்பான்மை வராதா? பிற உயிரினங்கள் இருக்கிற புல்லை தான் மேயுது, ஆனால் மனுஷங்களுக்கு மட்டும் ஏன் வந்து அந்த மாதிரி இருக்கிறத எடுத்து சாப்பிட்டா அவங்களுக்கு ஏன் தாழ்வு மனப்பான்மை வருது, பிற உயிர்களுக்கு மட்டும் வராது அப்படின்னா, மனுஷங்க வந்து மனுஷங்களோட வாழ்க்கை முறையும் வேறு, பிற உயிரினங்களோட வாழ்க்கை முறை வேறு. மனுஷங்க வந்து மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவங்க, மனம் எனும் நோயாளிகள். அதனால் அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான தாழ்வு மனப்பான்மையில் இருக்காங்க. நம்ம வந்து பிற உயிர்களை விட ஒரு பரிதாபத்திற்குரியவர் தான் மனுஷங்க. அதனால் தன்னை உயர்த்தி கொள்வதற்காக தான், தனது தாழ்வு மனப்பான்மையிலிருந்து விடுபடுவதற்காக தான், இயற்கைக்கு இணையானவர்கள் என காட்டிக்கொள்வதற்காக இது போன்ற முயற்சிகளை செய்கிறார்கள். அதாவது படம் வரை, ஓவியம் வரைகிறாங்க, கவிதை எழுதுகிறாங்க, பேசுகிறாங்க. ஒரு புதிய வாழ்க்கை முறை, மனித வாழ்க்கை. அதில் வந்து இந்த சமையலும் ஒன்று. இயற்கைக்கு இணையானவர்கள், இயற்கையை போல் நாங்களும் படைப்புத்திறன், எங்கள்கிட்டையும் படைப்புத்திறன் என்பது இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக இதுதான் இந்த சமையல். அப்போ சமைச்சு சாப்பிடும்போது தான் அந்த மனுஷங்களுடைய அதில் ஒரு படைப்பு திறன் இருக்குது. ஒரு ஓவியம் வரைவது, ஒரு ஆடல், ஒரு டான்ஸ் ஆடுறதுக்கு எவ்வளோ ஆர்வமாக இருக்கும். டான்ஸ் ஆடாமல் இருக்க முடியுமா யாராலையும்? அதாவது எதிர்காலத்தில் இனிமேல் வர காலங்களில் யாராவது டான்ஸ் ஆடாமல் இருப்பாங்களா? டான்ஸ் ஆடணும் தானே, எல்லாருமே ஆடணும் தானே. அப்போது ஆடாமல் இருக்கிறது எவ்வளோ நல்ல விஷயம் கிடையாதோ, அதே மாதிரி உணவு சமைக்கிறதுங்கிறதும் உணவு சமைக்காமல் இருக்கிறதும் ஒரு நல்ல விஷயம் கிடையாது. உணவு சமைக்கணும். அது எப்படிப்பட்டதுன்னா, தினமும் டான்ஸ் ஆடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? மனுஷங்க எல்லோரும் தினமும் டான்ஸ் ஆடணுங்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் உணவு சமைக்கணும். எல்லாருமே அவங்கவுங்க உணவை அவங்கவுங்க சமைக்கணும். அது அந்தளவுக்கு ஒரு தினமும் எல்லாருமே இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே ஒரு மணி நேரம் விளையாடணுங்கிறது எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயமோ அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே உணவு சமைக்கணும். அது ஒரு கலை தான். டான்ஸ் எப்படி ஒரு கலையோ, ஓவியம், கவிதை இதெல்லாம் எப்படி ஒரு கலையோ, அதே மாதிரி உணவு சமைப்பதும் ஒரு கலை தான்.
அந்த வகையில் வந்து அது ஒரு படைப்பு திறன், மனுஷங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கும். வெறுமனே கொய்யா பழத்தை பறித்து சாப்பிட்றதுல அது கூட அவங்க வச்சு தான் அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றி அதை வளர்த்து அதுலேருந்து அந்த கொய்யாப்பழம் வருது. அதை பறித்து சாப்பிடும்போது அவங்க மனுஷங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை. அதே காடுகளில் போயிட்டு அங்கங்கே மரங்களில் எங்கேயாவது அது தானாக வளர்ந்த மரங்களில் போய் ஒரு பழத்தை பறித்து காய்ச்சி கிடக்கும், அதை போய் பறித்து சாப்பிட்றதுல மனுஷங்களுக்கு தன்னம்பிக்கை குறைவாக தான் இருக்கும். அதுவே வந்து மனுஷங்க போயிட்டு ஒரு வயல்வெளியில் விவசாயம் பார்த்து அந்த நிலத்துல வந்து ஒரு மரக்கன்றுகளை, மாமரக்கன்றுகளையோ கொய்யா மரக்கன்றுகளையோ நட்டு அதிலிருந்து கிடைக்கிற பழங்களை காய்கறிகளை சாப்பிடும்போது அந்த மனுஷங்க அதை மற்றவங்களோட பகிர்ந்து சாப்பிடும்போது மனுஷங்களுக்கு பயங்கர தன்னம்பிக்கை கிடைக்குது. அதனால் விவசாயங்கிறது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அது ஒரு தன்னம்பிக்கை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அது ஒரு படைப்பு திறன். ஒரு மரம் வந்து தானாக இவனாகவே அந்த மரத்துக்கு இவங்க தான் பெற்றோர்கள். ஒரு 8 வயசுக்கு மேலே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு பிறகு வரதுல அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை அங்கே வந்து 8 வயசுக்கு மேலே உள்ள எல்லாருக்குமே வந்து 2 ஏக்கர் விளைநிலம் கொடுத்துருவாங்க. அந்த விளைநிலத்தில் உள்ள அனைத்து மரங்கள் செடிகள், அதாவது பழங்களை காய்கறி கனிகளை தருகிற மரங்கள் செடிகள்லாம் இவங்க தான் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் தான் வளர்ப்பாங்க. அந்த மரங்கள் செடிகள் எல்லாத்துக்கும் யார் அப்பான்னா, அப்பா அம்மா பெற்றோர் யாருன்னா அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் தான், அந்த மரங்களை வளர்த்தவர் தான். அவர் தான் அந்த மரங்களுக்கு பெற்றோர்கள். அந்த அவர் வளர்த்த மரங்கள் தான் அது. அவர் அந்த 2 ஏக்கர் நிலத்தில், அவருக்கு சொந்தமான 2 ஏக்கர் நிலத்தில் இருக்கிற மாமரம், கொய்யா மரம், ஆப்பிள் மரம், அன்னாசி மரம், திராட்சை மரம், சப்போட்டா மரம், சீத்தா மரம், அப்புறம் வந்து காய்கறிகள், கீரைகள், இப்போ இந்த அத்தனை செடிகளுக்கும் யார் பெற்றோர்? யார் பெற்றோர்னால் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் தான். அப்போது நான் தான் இந்த குழந்தைகளுக்கு அப்பா அம்மா, அம்மா அப்பா எல்லாம் நான் தான் சாப்பாடு போடுறேன், நான் தான் தினம் வந்து அதுக்கு சாப்பாடு போட்டு வளர்க்குறேன் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய பெருமையை தரும், தன்னம்பிக்கையை தரும். அதனால் எப்போவுமே மனுஷங்க வந்து விவசாயத்தை விடவே மாட்டான். காரணம்னா அது தன்னம்பிக்கை தருகிற, அது மனித வாழ்க்கைன்னு ஒரு நடைமுறை. சும்மா என்றைக்காவது ஒரு நாள் மனுஷங்க தானாக வந்து உணவை தேடி காடு மேடுன்னு அலைய ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படிங்கிற அந்த பயமும் நமக்கு தேவையில்லை. அதனால் மனுஷங்க வந்து விவசாயம் பண்ணி சாப்பிட்றதுல தான் அவங்க தனது தன்னம்பிக்கையை உணர்கிறார்கள். அவர்கள் உருவாக்க வேண்டும். இயற்கைக்கு இணையானவர்கள் நாங்கள் என்பதை இந்த இயற்கைக்கு உணர்த்த வேண்டும், பிறருக்கு உணர்த்த வேண்டும். அதற்கான போட்டி மனுஷங்களுக்குள்ளே நடக்குது. இயற்கைக்கு இணையானவர்கள் நாம் அப்படிங்கிற போட்டி மனுஷங்களுக்குள்ளே நடக்குது. அதில் ஒன்று தான் இந்த விவசாயம். அப்புறம் விவசாய பொருட்களை எடுத்துகிட்டு வந்து அதை சமைச்சு வேறு சாப்பிட்றது, வேக வச்சு சாப்பிட்றது. ஒரு மரவள்ளி கிழங்கா அதை வேக வச்சு சாப்பிட்றது, சுட்டு சாப்பிட்றது. சுட்டு அதோட தன்மையை சுவையை மாற்றுறாங்க. பச்சையாக இருக்கும்போது அதோட சுவை வேறு மாதிரி இருக்குது.
அது இயற்கையான சுவை. அதை வந்து சுட்டு அல்லது வேக வச்சு அதோட சுவையை வேக வைக்கும்போது அதோட சுவை மாறுது. ஒரு மரவள்ளி கிழங்கோட சுவை, ஒரு அதே மாதிரி வந்து சக்கரவள்ளி கிழங்கோட சுவை வேக வைக்கும்போது மாறுது. அப்போ அந்த மாற்றத்துக்கு காரணம் என்ன காரணம்? யார் காரணம்? அந்த உணவை வேக வச்சார் பாருங்க, அவர் தான் காரணம். அப்போ சுவை புதுமையாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் நிறைய சாப்பிடலாம். ஒரு மரவள்ளி கிழங்கை பச்சையாக சாப்பிடும்போது நம்ம கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். அதே வேக வச்சு சாப்பிடும்போது இன்னும் நிறைய சாப்பிடலாம். அது மாதிரி இளமையில் வந்து பல்லெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவே ஒரு முதுமை காலத்தில் வந்து பல் ரொம்ப வீக்காக இருக்கும். ஒரு 70 வயசுலலாம் ரொம்ப கடினமாக எதையும் ஒரு பச்சை மரவள்ளி கிழங்கை கடித்து சாப்பிட்ற மாதிரி ஒரு சின்ன வயசில் வேணால் மரவள்ளி கிழங்கை பச்சையாக கடித்து சாப்பிடலாம். அதே ஒரு 70-80 வயசில் அதே மாதிரி கடித்து சாப்பிட முடியும். அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து வேக வச்சு தான் கொடுக்கணும். பல் இருந்தால் கூட வேக வச்சு தான் அந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் கொடுக்கணும். அப்போ வேக வைக்கிறது, சமைக்கிறதுங்கிறது வந்து வெறும் தன்னம்பிக்கை சார்ந்தது மட்டுமல்ல, அது ஒரு தேவையாக இருக்குது. முதியவர்களுக்கு தேவையாக இருக்குது. பல்லே இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு வேக வச்சு தான் கொடுக்கணும். அவங்களும் உணவு சாப்பிட்டாகணும்ல. அப்போ வேக வச்சு தான் கொடுக்கணும். அப்போ எல்லா பருவத்துலேயும் நாம் சாப்பிடுவதற்கு நமக்கு உணவு முறை இருக்கிறது. பல் விழுந்துருச்சா அத்தோட முடிஞ்சு போச்சு, வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போவும் நமக்கு எது நம்பிக்கை தருது? இந்த சமையல். சமையல் என்கிற கலை நாம் வாழ்வதற்கான ஆர்வத்தை தூண்டுகிறது. ஏன்னா சமைச்சு நம்ம என்ன பண்ணுறோம், மென்மையான, அது வந்து மென்மையாக ஒரு இப்போ வந்து பச்சையாக ஒரு பல்லு இல்லாதவங்களால பச்சையாக மரவள்ளி கிழங்கு எப்படி சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாது. அதுவே வந்து இந்த பல்லெல்லாம் உளுந்து போச்சுன்னா கூட மரவள்ளி கிழங்கை நல்லா அவிச்சு வேக வச்சு நசிச்சு சாப்பிட்லாமே. அப்போ மரவள்ளி கிழங்கு சாப்பிட முடியும் அந்த நம்பிக்கை. முதுமையிலும் பல்லு விழுந்தால் கூட இந்த உலகத்தில் உள்ள உணவுகள், சுவையான உணவுகளை என்னால் சாப்பிட முடியுங்கிற அந்த நம்பிக்கையை ஒருத்தருக்கு கொடுக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்? சமையல். அந்த மாதிரி அப்புறம் அது ஒரு சுவை வித்தியாசமாக இருக்குது. இயற்கையாக பச்சையாக இருக்கும்போது அதோட சுவை ஒரு மாதிரி, வேக வைக்கும்போது அதோட சுவை வேறு மாதிரி இருக்குது. இன்னும் நிறையாவும் சாப்பிட்லாம், வயிறு நிறையாவும் சாப்பிட்லாம். பச்சையாக இருக்கும்போது கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். அதே மரவள்ளி கிழங்கை நீங்கள் வேக வச்சு சாப்பிடும்போது இன்னும் நிறைய சாப்பிடுவீங்க. ஏன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வயிறு நிறைய சாப்பிட்றதே ரொம்ப கஷ்டம். அங்கெல்லாம் உப்பு கிடையாது. இயற்கை 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கெல்லாம் உப்பு கிடையாது. வயிறு நிறைய சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அப்போது வயிறு நிறைய சாப்பிடணுன்னா அதுக்கு இந்த சமையலையும் சேர்த்துக்கணும். வெறுமனே பச்சை காய்கறி, பச்சை கேரட்டு, பச்சை காய்கறி, வாழைப்பழம், தக்காளி பழம், கொய்யாப்பழம் இப்படியே பச்சையாகவே சாப்பிட்டு வயிறு நிறைய சாப்பிட முடியுமா? முடியாது. அப்போ அது கொஞ்சம் வேக வச்சா, சில உணவுகளை வேக வச்சா நிறைய சாப்பிட்லாம். வேக வச்சோன்னா எது வேக வச்சாக்கா மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் வேக வச்சா இன்னும் நிறைய சாப்பிட்லாம். அப்போ அதுக்காகவும் அந்த மாதிரி சமையல் என்பது பயன்படுகிறது. நிறைய சாப்பிட்லாம், கொஞ்சம் ஆற்றலாக உணர்வார்கள்.
அந்த மாதிரி நிறைய அந்த சமையலுங்கிறது அதோட தேவைங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோட ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்னா, இன்றைக்கி சாப்பிட்ட அந்த பாசிப்பருப்பில் தயிர் ஊற்றி அதில் கொஞ்சம் பிரண்டை துவையல், அப்புறம் வந்து தக்காளி சட்னி இதெல்லாம் சேர்த்து ஒரு கப்பு தயிர் இதெல்லாம் போட்டு நான் வந்து ஒரு மதிய உணவாக நான் சாப்பிட்டேன். பிசைஞ்சுன்னா ரொம்ப இதுவாக பிசையாமல் சும்மா அப்படியே பிரட்டி மதிய உணவாக சாப்பிட்டேன். ரொம்ப சுவையாக இருந்தது. ஏன்னா மனித உணவு முறை என்பது அதில் வந்து சுவாரஸ்யம் இல்லாததுன்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். நம்ம வந்து அரிசி சோறுலாம் சாப்பிடக்கூடாது, தானியங்களை சாப்பிடக்கூடாது, மாமிசத்தை மீன் முட்டையெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்படிங்கும்போது இதையெல்லாம் தவிர்த்து விட்டால் நம்ம ஒரு சுவையாகவே நம்மளால் சாப்பிட முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இதெல்லாம் தவிர்த்துட்டா இந்த உணவு முறையே சுவையானதாக இருக்காது அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். இந்த அரிசி, கோதுமை, அப்புறம் கேழ்வரகு, மாமிசம், மீன், முட்டை இதுதான் மனித உணவுகளில் சுவையானது அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். இது இல்லாமலும் நம்ம சுவையாக சாப்பிட முடியும். அதனால் நோயும் வராது. அதுக்கு தான் நான் இந்த சொல்கிறேன். அந்த பாசிப்பருப்பு, வேக வைத்த பாசிப்பருப்பு, அதில் கொஞ்சம் திக்கான மோர் ஒரு கப்பு, அப்புறம் வந்து பிரண்டை துவையல், அப்புறம் தக்காளி சட்னி, இதெல்லாம் ஒன்றா போட்டு பிரட்டி நல்லா சோறு சாப்பிட்ற மாதிரி உட்காந்து சாப்பிட்டேன் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு மனித உணவு முறை என்பது ரொம்ப மோசமானதுன்னு நினச்சிக்காதீங்க. ரொம்ப அற்புதமானது. நோய்கள் வராது. இதை சாப்பிட்டா நோய்கள் வராது, உடல் பருமன் ஆகாது, குண்டாகாது, நல்ல சுவையாகவும் இருக்கும். நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படாது. ஏன்னா வந்து நம்ம இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்டா குற்ற உணர்ச்சி ஏற்படும். ஏன்னா நம்ம உடம்புக்கு செய்கிற குற்றம் அது. நம்ம நோயை வரவழைக்கிறோம், நம்ம உடம்புக்கு நம்ம நோயை வரவழைக்கிறோம். அந்த மாதிரி அப்போ அந்த இட்லி, பூரி, பொங்கல்லாம் சாப்பிட்டா குற்ற உணர்ச்சி ஏற்படும். இப்போ நான் சொல்கிற அந்த பாசிப்பருப்பு, தயிர், பிரண்டை துவையல், தக்காளி சட்னி இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது என்னென்னா நமக்கு அந்த குற்ற உணர்ச்சி வராது. ஏன்னா நோய்கள் வராது. அதனால் அது குற்ற உணர்ச்சி ஏற்படுவது இல்லை. அதனால் மனித உணவு முறை என்றால் அது வந்து அதில் வந்து சுவையே இருக்காதுன்னு நினச்சிக்காதீங்க. அதுலேயும் நம்ம வந்து சுவையாக சாப்பிட முடியும் என்பதற்கு இது ஒரு உணவு, இது ஒரு அதில் வந்து இன்னும் நிறைய உணவுகளை நம்ம வந்து அதை கடைப்பிடிக்கும் போது தான் புதிது புதிதாக நம்ம கடைப்பிடிப்போம். அந்த மனித உணவு முறையை வந்து நம்ம கடைப்பிடிக்க போய் இறங்கிடணும். இறங்கி புதுசு புதுசாக சமைக்கும் போது தான் அது இதுன்னு சொல்லிட்டு என்ன கொஞ்சம் நிறைய செலவாகும். பழங்கள்லாம் சாப்பிட்ணும், பழங்கள் வாங்குறதுக்கு பணம் வேணும், அது ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து கடலைகள், பருப்பு வகைகள், பயிர் வகைகள். கடலைன்னா என்னது? வேர்க்கடலை, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, இப்படி நிறைய பருப்புலாம் இருக்குல்ல, இதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும், நிறைய வாங்கி வச்சுக்கணும். அந்த மாதிரி மனித உணவு முறையை ஒரு சிறப்பாக சாப்பிட்ணும் அப்படின்னா கொஞ்சம் பணம் தேவைப்படுகிறது. பணம் இருந்தால்தான் ரொம்ப ஏழ்மையில் இருப்பவர்கள், வறுமையில் இருப்பவர்கள், மிக மிக குறைவாக நடுத்தர வர்க்கத்தினர் அவர்களுக்கு இந்த மனித உணவு முறை என்பது ரொம்ப மனித உணவு முறையின் அந்த முழுமையான இன்பத்தை அனுபவிக்க முடியாது. மனித உணவு முறையை சுவையான உணவாக, மனித உணவு முறையில் உள்ள அந்த சுவையான உணவு முறையை வந்து நம்மளால் அனுபவிக்கணும்னா கொஞ்சம் பணம் தேவைப்படுகிறது. ஏன்னா அதில் வந்து நோயே வராத உணவு இல்லை, உயர்தரமான உணவுன்னு நம்ம சொல்லலாம். மனித உணவு முறையை நம்ம ஒரு உயர்தரமான உணவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அதில் நோயே வராது. மனித உணவு முறை வந்து நோயே வராது. அது பார்த்திங்கன்னா இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் இதெல்லாம் மலிவான உணவுகள். விலை மலிவானது. நோய் வந்து அவ்வளோ மலிவாக கிடைக்குது. ஆனால் ஆரோக்கியங்கிறது என்றைக்குமே வந்து விலை உயர்ந்ததாக இருக்கிறது. அப்படி தான். அல்லது நமக்கு அந்த விலை உயர்ந்த அந்த மனித உணவுக்கான அந்த உணவு உற்பத்தியை நாம் ஈடுபடலை. நம்ம நோய்களுக்கான உணவுகளை தான் அதிகமாக உற்பத்தி பண்ணுறோம். நோய்களை வரவழைக்கிற உணவுகளை தான் ரொம்ப தாராளமாக உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். எங்கே பார்த்தாலும் நெல், கோதுமை இதைத்தான் விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் வந்து பழங்கள், காய்கறி, பழங்கள் வந்து எங்கேயாவது உற்பத்தி பண்ணுறாங்களா? ரொம்ப குறைவாக தான் வரும். உற்பத்தி பண்ணாலும் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. வெளிநாட்டில் அதிக பணம் கிடைக்குதுன்னு அவங்களுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அதனால் நமக்கு வந்து ஒரு பழங்கள், திராட்சை பழம் டெய்லி ஒரு 200 கிராம் திராட்சை பழம் கண்டிப்பாக சாப்பிட்ணும். அல்லது ஒரு 100 கிராம் திராட்சை பழம் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் சாப்பிடணும். அப்போ ஒவ்வொரு வீட்டில், ஒரு வீட்டில் 5 பேர் இருக்காங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் டெய்லி அரை கிலோ திராட்சை பழம் சாப்பிட்ணும். அப்போ தான் வந்து அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு அது ஒரு, அதாவது பிடிச்சிருந்தா சாப்பிட்ணும். அந்த அளவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு 100 திராட்சை பழம் கண்டிப்பாக சாப்பிட்ணும். அப்போ அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு அது ஒரு ஆரோக்கியம். திராட்சை பழம் அல்லது செரிமான பிரச்சனை எதுவும் வராது. சப்போட்டா பழம், அந்த மாதிரி அன்னாசி பழம். அப்போ அந்த அளவுக்கு பழ உற்பத்தி இங்கே ரொம்ப குறைவாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் தினசரி ஒரு 1/4 கிலோ பழங்கள் தேவைப்படுகிறது. இந்த தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் 1/4 கிலோ பழம் தேவைப்படுகிறது தினமும். சாப்பிட்டா தான் அந்த உடம்பு, அது ஒரு 100 திராட்சை, ஒரு 100 கிராம், 100 கிராமில் 50 கிராம் வந்து ஒரு 100 கிராம் சப்போட்டா, ஒரு கொய்யா பழம், இப்படி ஏதோ ஒரு 1/4 கிலோ பழங்கள், அரை கிலோ பழம் இருந்தால் கூட இன்னும் நல்லாயிருக்கும். டெய்லி ஒரு அரை கிலோ பழம் சாப்பிட்டா எல்லோரும் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு உற்பத்தி இருக்கா இங்கே? கிடையாது. ஏன்னா இருக்குது, பழங்கள்லாம் இருக்குது, ஆனால் விலை அதிகமாக இருக்குது. உற்பத்தி குறைவாக இருக்குது, விலை அதிகமாக இருக்குது. ஆனால் இங்கே நெல், அரிசியெல்லாம் தாராளமாக ஒரு கிலோ அரிசி 40 ரூபாய்க்கு கிடைக்குது, 50 ரூபாய்க்கு கிடைக்குது, 60 ரூபாய்க்கு கிடைக்குது ஒரு கிலோ அரிசிலாம். அது வந்து ஒரு கிலோ அரிசி 2 நாளைக்கு வச்சு கூட பொங்கலாம். அப்போது ஒரு நாளைக்கே அரிசிக்கு இவங்க செலவு செய்கிற பணம் ஒரு 50 ரூபா அல்லது 40 ரூபா அந்த மாதிரி இருக்குது. அந்த அதாவது நோய்களை வரவழைக்கிற உணவுகள்லாம் இங்கே ரொம்ப மலிவாக கிடைக்குது. ஆனால் அதே நேரத்தில் உடம்புக்கு ஆரோக்கியத்தை தருகிற பழங்கள், அது மாதிரி முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, அதெல்லாம் உற்பத்தி ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த லட்சணத்தில் வந்து இந்த பூக்களெல்லாம் உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க. மல்லிகைப்பூ, முல்லைப்பூன்னு லட்சக்கணக்கான ஏக்கரில் நம்ம கஷ்டப்பட்டு தண்ணி, கர்நாடகாக்கிட்ட தண்ணியெல்லாம் மன்றாடி கேட்டு வாங்கி, நீதிமன்றம்லாம் போய் வாங்கி அந்த தண்ணியை வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, பிச்சிப்பூ, சாமந்தி பூன்னு பூக்களுக்கு பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க.
அந்த பூவில் வந்து வயிறு நிறைய போதா, அதை போய் ஒரு கிலோ 1500 ரூபான்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க. பணம் கிடச்சா போதும், என்ன வேணாலும் நாங்கள் சாராயம் காய்ச்சறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? பணம் கிடச்சா போதும், என்ன வேணாலும் இவங்க பண்ணுறது, எந்த தொழிலை வேணாலும் பண்ணிடுவாங்க போலுக்கு. சாராயம் காய்ச்சுறாங்களே அவங்க கூட தான் அவங்களுக்கு தான் பணம் கிடைக்குதுங்கிறனால தான் அதை காய்ச்சுறாங்க. போதைப் பொருள் விற்கிறாங்களே அவங்க கூட தான் வந்து இந்த பணம் கிடைக்கிறதுனால தான் அதை பண்ணுறாங்க. அப்போ இந்த பூக்களை எதுக்கு இவ்வளோ லட்சக்கணக்கான ஏக்கரில் தண்ணீரை பயன்படுத்தி மனித உழைப்பையும் நேரத்தையும் பயன்படுத்தி லட்சக்கணக்கான ஏக்கரில் பூக்களை உற்பத்தி பண்ணுறாங்க. அது ஏதாவது மருந்துக்கோ இல்லது வேறு வகைக்கோ பயன்படுத்தினா பரவாயில்ல. தலையில் வச்சு வச்சு ஒரு அரை மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் வாடி போயிடும். அப்படி தூக்கி தூர போட்டு போவாங்க. அதுக்கு வந்து பூக்கள் வச்சுக்கலாம், வீட்டிலே நீங்கள் வளர்த்துக்கோங்க. அவங்கவுங்க வீட்டில் தலையில் வச்சுக்கிறதுக்காக ஒரு ரோஜா பூ, சாமந்தி பூ, முல்லைப்பூ, மல்லிகைப்பூ அப்படி வீட்டிலே வளர்த்துக்கணும். அவங்கவுங்களே பறித்து கட்டிக்க வேண்டியது. அதை வியாபாரம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஒரு தொழிலாக அதை செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம கட்டுவோம். அந்த அளவுக்கு ஒரு. ஆனால் பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட இந்தியாவில் தான் லட்சக்கணக்கான ஏக்கரில் பூக்களை உற்பத்தி செய்கிற இந்தியாவில் தான் பழங்கள் வந்து விலை அதிகமாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் தினமும் ஒவ்வொருத்தருக்கும் அரை கிலோ பழம் தேவை. அது எந்த பழமாக வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு பிடிச்ச பழத்தில் ஒரு அரை கிலோ பழம் அவங்க சாப்பிடணும். டெய்லி ஒரு வாழைப்பழம், ஒரு 100 கிராம் திராட்சை, ஒரு 2 சப்போட்டா, ஒரு கொய்யா பழம். அது காலையில் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். அந்த அவங்க முழிச்சிருக்கிற 10-13 மணி நேரம், காலையில் 6 மணிலேருந்து இரவு ஒரு 10 மணிக்கு 9 மணி வரைக்கும் இருக்கிறாங்க. இதுக்கு இடையில அவங்க வந்து ஒரு அரை கிலோ பழத்தை சாப்பிட்றணும். எப்போ வேணாலும் சாப்பிட்றணும். இந்த மாதிரி சாப்பிட்டா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் இங்கே உற்பத்தி குறைவாக இருக்குது. பத்தாது கொஞ்சம் தான் உற்பத்தி பண்ணுறாங்க. நிறைய இது இந்த மாதிரி பூக்களை உற்பத்தி பண்ணுறது கொஞ்சம் தான் உற்பத்தி பண்ணி அதுலேயும் பாதியை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. விலை அதிகமாக கிடைக்கிது, எங்கே விலை அதிகமாக கிடைக்கும் அங்கே அனுப்பிச்சிடுறாங்க. அப்போ எப்படி இந்த மக்கள் பாவம், நம்ம குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள்லாம் ரொம்ப பாவம். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் கிடைக்காம, அது கிடைச்சாலும் அது ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. அதனால் நான் சொல்கிற மனித உணவு முறை என்பது விலை அதிகமானது. ஏன்னா அதில் நோய் வராது. அதனால் நோயற்ற நோய்கள் வருவதற்கு வாய்ப்பே இல்லாத உடல் ஆரோக்கியமாவதற்கான உணவு முறை தான் மனித உணவு முறை. அதனால் அது விலை அதிகமாக இருக்குது. நோய்கள் வருவதற்கு வழி செய்கிற அந்த நெல், அரிசி, கோதுமை, தானியம், கேழ்வரகு இதெல்லாம் பார்த்திங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. அதான் தாராளமாக இருக்குது. எங்கே போனாலும் அதான் கிடைக்குது. நோய்கள் அவ்வளோ மலிவாக இருக்குது. ஆரோக்கியம் என்பது விலை அதிகமாக இருக்குது.